வாங்க வாங்க, எப்பவும் நான் தான் சீக்கிரம் ரெடியாவேன், இன்னைக்கு நீங்கள் லேட்டாக ரெடி ஆயிருவீங்க.
லேட்டில் நான் முன்னாடி வந்துட்டேன், செருப்பு போட மாட்டேன்னு வந்துட்டேன், அது உள்ளே விடந்துச்சு.
ம் சரி, பூட்டு சாவி எடுத்து வீட்டை பூட்டுங்க. ஹாய் Ammu Arasan ஃபேமிலிஸ், ஹாய் சொல்லுங்கங்க.
ஹாய், நான் அப்பவே கும்பிடு போட்டேனே.
சரி ஓகே, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே கிளம்பியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நடந்து போ நடந்து போகிற தூரத்தில், அதாவது நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இருந்து நடந்து போகிற தூரத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு என்ன மால்
அன்னைக்கு ஒரு நாள் அன்னைக்கு ஒரு நாள் வீட்டு மாடியிலேருந்து இருந்தப்பல காட்டுச்சுல, அங்கே ஒரு மால் ரெடி ஆகுது, அங்கே சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ஷாப்பிங் மால் இருக்குது, எல்லாமே இருக்குன்னு சொன்னிச்சுல.
மால் ரெடி ஆகுது அப்படின்னு.
அங்கே வந்து இந்த பிள்ளை கூட்டி போகுது. எங்கேனா படத்துக்கு போகிறோம், மணி பதினொன்று ஆயிடுச்சு, ticket இருக்காது, திருப்பி ரிட்டர்ன் கூட்டி வந்துடுவேன்.
ஓகே வாங்க. அது ticket இருக்கான்னு தெரியல, போய் அங்கே போயிட்டு சில சில விஷயங்களை பேசுவோம் வாங்க.
ஓகே, வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்துக்கு போகிறோம், படம் பார்க்குறோமா, ticket இருக்கா இல்லையா, அதான் மேட்ரு. இன்னைக்கு
சரி வாங்க. வீட்டு லாக் பண்ணிடலா?
லாக் பண்ணிட்டு போடி,
பூட்டை இழுத்து பார்த்தீங்களா?
உடச்சி பார்க்கவா?
இல்லை அப்படின்னா இழுத்து பார்க்கணும்.
ஆ,
சப்போஸ் நம்ம லாக்கு கொஞ்சம் லாக் ஆகுச்சுன்னா கழட்டிட்டு வந்துடும்.
எல்லாம் பேங்க்கில் அடவு கிடக்கு, இங்கே ஒன்றும் இல்லை, அழுக்கு துணி தான் கிடக்கு, வந்தால் துவச்சி போட்டு போட்டோம்.
ஓகே, நான் என்ட்ரன்ஸில் நிற்கிறேன். அவர் பைக் வைக்கிறதுக்கு கொஞ்சம் பார்க்கிங் வர போயிருக்கிறாங்க. ஏன்னா பைக்கை வந்து இங்கே ரோட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, டிராஃபிக் ஆயிரும், சின்ன ரோடு தானே, முன்னாடி பைக்கை உள்ளே வைக்க போயிருக்காங்க. இப்போ நான் வந்து மாலோட என்ட்ரன்ஸில் நிற்கிறேன். அவர் வந்த உடனே உள்ளே போகலாம். என்ன அதுக்குள்ளே வந்துட்டீங்க?
வண்டியே இல்லை, சும்மா தான் வச்சுட்டு வந்தேன்.
வண்டி இல்லையா?
ஆ,
அப்போ ticket இருக்கும் தானே. ஓகே, மால் நேம் மட்டும் சொல்லிருங்க.
பிவிஆர்
அல்வியல் ஃபன் செவ்வியா சேவி மால்னு போட்டிருக்கு. ஓகே, உள்ளே போகலாம். இதுதான் அந்த மால், நியூ மால்.
ஐயோ க்ளோஸ்ட் ஆயிருச்சு.
க்ளோஸ் க்ளோஸ் ஆயிடுச்சுனாலும் போயிட்டு திரும்ப வந்துடலாம். இங்கன்னா ஒரே ஷாப்பிங். இங்கே வந்து மென்ஸ் வியர் இருக்கு போல். அங்கே வந்து கிட்ஸுக்கு கேம், எக்ஸலேட்டரில் போகலாம்.
இது என்னது?
எக்ஸலேட் ஆ,
எக்ஸலேட்டரா? எஸ்கலேட்டர்,
நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதுதான் சொல்ல முடியும், சரியா?
எஸ்கலேட்டர், எக்ஸலேட்டர் இல்லை, எக்ஸலேட்டரு, ஆக்சிலேட்டரு.
சரி ஓகே, சரி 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 போங்க போங்க. அதுக்கடுத்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து ஃபுட் ஏரியா.
ஏ இன்னும் போகணுமா மேலே?
மேலே இன்னும் இங்கே ஒரு ஃபேன்சிஸ் ஐட்டம் இருக்கு. அடுத்து மேலே போக மறுபடிக்கும் ஒரு எக்ஸலேட்டர்.
ஏடி என்னையவே எடுத்துகிட்டு வர்ற?
இல்லை இல்லை, நான் பேக் பேக் காமிச்சிட்டு வந்தேன்.
ம்,
அது வேணா இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோஸ் வந்து நான் தான் எடுப்பேன், இது எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியாது.
ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா இதை சொல்லிக்கிறேன், மேலே ஏற மட்டும்தான் எக்ஸலேட்டர் கொடுத்துருக்காங்க, கீழே இறங்க நம்ம ஸ்டெப்பில் தான் இறங்கணும். ஏ யாருமே காணோம்.
படம் ஓடிட்டு இருக்கோ.
என்னங்க யாரையுமே காணோம்.
படம் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏங்க சரி நாளைக்கு எடுத்துக்கிறோமா?
நாளைக்கு எடுத்துகிட்டு போவோமா?
யாரையுமே காணோம். ஒரு டைம் வந்து அமரன் மூவி பார்க்க இங்கே தான் வந்தோம். நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இப்போ யாரையுமே காணோம். இது அல்வியல் மால்னு சொல்கிறத விட பிவிஆர் மால்னா அதிகமாக சொல்கிறோம். ஏன்னா ஏங்க அது அல்வியல் மால் பிவிஆர்னு சொல்கிறாங்க? ஏங்க ஆ
தேட்ரு வேறு, மால் வேறு.
டுவெல் ஃபிஃப்டின் சொல்லுங்களா?
இன்னைக்கு
சீட்ஸ் பாருங்கள்.
சீட்டு பாரு உனக்கு இது ஓகே. இதுதான் ஸ்க்ரீனு, இதுதான் ஸ்க்ரீனு.
சரி ஆ ஆமாம் ஆமாம், சென்ட்ரல் எடுத்துக்கலாம்.
சென்டரில் வேணாம், எயிட்டீன் நைன்டீன் போடுவோம்.
ம் சரி ரொம்பலாங்க.
ம் எயிட்டீன் நைன்டீன் போடுங்க.
ஓகேங்களா?
ஓகே.
மொபைல் நம்பர் சொல்லுங்கள் சார்.
ஏங்க அப்படியே மாலை சுற்றி காமிப்போமே.
மாலை சுற்றி காட்டுறியா?
ஆ சுற்றி காமிக்க நிறைய இருக்கு.
மாலை சுற்றி காட்டுறதுக்கு ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருக்குது.
பட் நான் சவுண்டாக பேசுங்க. அப்படியே இறங்கிட்டே பேசலாமா?
ஸோ இப்போ நம்ம வந்து ticket எடுத்தாச்சு. ticket வந்து கையில் வராது. ஸோ ஃபோனுக்கு வந்து மெசேஜாக தான் வரும், நார்மல் மெசேஜ். அந்த மெசேஜில் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை டச் பண்ணால் ஒரு கோடு காட்டும், கியூஆர் கோடு மாதிரி. அந்த கோடை வந்து நம்ம காட்டணும்னா நம்ம உள்ளே விட்டுருவாங்க. ஸோ ticket வந்து கிடச்சிருச்சு. எப்போ அப்படின்னா பன்னிரெண்டே கால். ம்
பன்னெண்டு ஹால் பன்னெண்டே ஹால் பன்னெண்டே ஹாலுக்கு.
ஆ டுவெல் ஃபிஃப்டீன்.
ஆ ஓகே. என்ன படம்னு சொல்லிடுங்க. படம் kudumpasthan படம்.
kudumpasthan kudumpasthan
ஆமாம், இவருக்கு பொருத்தமான படம் அது. அந்த படம் நல்லா காமெடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து குழந்தைங்களை ஏன் கூட்டிகிட்டு வரல, என்ன ரீசன், நீங்கள் குழந்தைங்களும் கூப்பிட்டு வந்து பார்க்கலாம்ல அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கடைசியாக சொல்கிறேன், அது அதுக்குள்ளே ரீசனை. அப்புறம் வந்து என்ன, இப்போ வீட்டுக்கு கிளம்பிடலாம். வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் வேலை இருக்குது வீட்டில், அதை முடிச்சு நம்ம ஷார்ப்பாக ஒரு டுவெல் ஓ கிளாக் வந்தோம்னாலும், அதான் டுவெல் ஓ கிளாக் வந்தோம்னாலும் ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணி உள்ளே போக கரெக்டாக இருக்கும்.
இன்னும் ஒன் ஹவர் இருக்குது.
ஓகே வாங்க. ஓகே, நாங்கள் வந்து பதினோரு மணிக்கு போய் ticket போட்டுட்டு வந்து இப்போ மணி பன்னெண்டு மணி ஆச்சு. இப்போ பன்னெண்டு மணிக்கு நாங்கள் இப்போ போகிறோம். எங்களுக்கு எப்படி பன்னெண்டு ஹாலுக்கு தான் ஷோ ஆரம்பிக்கும். இப்போவே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே போய் இங்கே வெயிட் பண்ணலாம்.
ஏ அவங்க மொக்கரைய பாரு, பாடி ஈ வீணு.
என்னங்க
வா ஏறு.
யார் அழகாக இருக்கா? இந்த போய் ஒரு டச்சப் போட்டு வந்தேன்.
டச்சப்பே இல்லாமல் நாங்கள் அழகாக இருப்போம்.
சரிங்க சரிங்க போங்க. பைக் வைக்க போனால் இந்த வராரு. உள்ளதான் பைக்குக்கு வந்து பார்க்கிங் வந்து உள்ளதான் இருக்குது. காருக்கு வந்து உள்ள, அதாவது ரெண்டு சைடு கார் அது வழியே உள்ளே போயிட்டு இந்த சைடு வந்து வெளியே வந்துடும்.
ஏதோ மாலை பற்றி தப்பு தப்பாக உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கா, என்ன சொல்கிறான்னு தெரியல.
பைக்குக்கு மட்டும் ஆப்போசிட்டு. ஏய் நானும் பேசுகிறேன், நீங்களும் பேசுங்க, ரெண்டு பேரும் பேசுனது என்னதான் கேட்கும். ஓகே இங்கே சொல்லிடலாம்.
என்னது
அப்புறம் முக்கியமாக ticket போட்ட இடத்துல என்ன சொன்னாங்கன்னா, நான் முக்கியமாக அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, வெளி ஃபுட்டு வந்து அலௌடு கிடையாது. வேற என்ன சொன்னாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தா உள்ளே விட மாட்டாங்க. ஊதுங்க
ஏய், யாரை பார்த்து என்னடி சொல்கிற? அடி பிச்சிருவேன்.
ஓகே, அதெல்லாம் அவங்க வந்து முன்கூட்டியே சொல்லியிருந்தாங்க ticket போடையில.
இங்கே ஒரு இங்கே ஒரு சை இங்கே ஒரு ஸ்நாக்ஸ் இருக்குது. அந்த ஸ்நாக்ஸ் வாங்கிட்டீங்க தான் இப்போ ஆளை கூப்பிட்டு வந்திருக்கேன். அது ஃபஸ்ட் டைம் படத்துக்கு ரொம்ப கிடச்சி. ஸோ இப்போவும் கிடைக்குமான்னு தெரில, உள்ளே போய் பார்ப்போம்.
ம் ஆமாம் ஆமாம், இதையும் சொல்லிக்கிறேன். அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து என்ன படத்துக்கு வந்தோம், அமரன் படத்துக்கு வந்தோம். அப்போ நானும் இவர் இந்த மால் ஓப்பன் பண்ணி இன்னும் குட்டீஸை கூட கூட்டிகிட்டு வரல, எங்கள் பிள்ளைங்களை கூட கூட்டிகிட்டு வரல. இங்கே ஒரு ஃபன் மால் இருக்கு, அங்கே கண்டிப்பாக பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரணும்.
ம்
அந்த படத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்தோம். எப்படி இருக்கும், எது வழியும் என்ட்ரன்ஸ் எதுன்னே தெரியாது. பயந்து பயந்து வந்தோம். ஏன்னா எங்கள் கூட வேறு எந்த பேரும் இல்லை, நாங்கள் மட்டும் தான் வந்தோம். ஓகே, இன்றைக்கி வந்து இல்லை பேருங்கிறது வேறு, நம்ம கூட வேறு ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி சொல்கிறோம்.
குழந்தைங்கலாம் கூட்டி வரக்கூடாது, அவங்க வயசில் அவங்க பார்த்துக்குவாங்க.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் செகண்ட் டைம் வந்திருக்கோம் kudumpasthan படம் பார்க்க. உள்ளே போய் பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
kudumpasthan படம் பார்க்குறதுக்கு நீ தேட்டருக்கு வர, என்னையவே வீட்டில் வச்சு பார்த்துருக்கலாம்ல.
ம்
பேக்கில் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துரு.
என்னது
பேக்கில் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துரு.
என் பேக்கில் கச்சிப்பை உங்களோட ஃபோனு தான் வச்சுருக்கேன். ஆமாம், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சென்சார் டைப். ஆமாம், நம்ம வர்றதுக்கு சரி நான் சொல்லிக்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
ஏய், எல்லா இடத்துலையுமே சென்சார் டைப்பில் தான் இருக்கும். சுவிட்சு போட்டு போட்டு விடுவாங்க நீ வரும்போது. ஆ,
அதோட இப்போ நம்ம நம்ம நடந்து வந்துட்டோம்னா நம்ம பார்த்தோன்னே ஸ்டார்ட் ஆயிரும் மிஷின். கரெக்டா?
ஒருவேளை தூங்கிருச்சுன்னா?
தூங்காது. அம்மோ, எனக்கு இந்த ஹேண்ட்பேக்கில் ஒரு ஹேண்ட்பேக் வாங்கி தரியா? இதில் இல்லை இல்லை இது என்ன ரேஞ்ச் போட்டிருக்குன்னு அது பார்த்தா அதை தெரியும்.
ஏய், நேத்தான ஒரு இடத்துல ஹேண்ட்பேக் பார்த்தா மறுபடியும் நான்
அட கடவுளை, எங்கே இதோட ரேஞ்ச் ஆயிரத்தி முந்நூற்றி.
எவ்வளவு வாங்கிக்க. ஃபோனை கூட டிக்கெட்டு,
ஏன்னா ticket உள்ளே இருக்க மேலே தானே. நேற்று வந்து பக்கத்தில் ஒரு செப்பல் வாங்க போயிருந்தோம், சஞ்சனாவுக்கு ஷூ வாங்க போயிருந்தோம்.
ஃபோனை தூக்கி எடுக்கணும்.
அங்கே போயிட்டு ஒரு ஹேண்ட்பேக் பார்த்துட்டேன். ஏன்னா இந்த ஹேண்ட்பேக் வந்து என் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தாரு போன வருஷத்துக்கு முந்நூறு ரூபாய் பேட்டரி சிப்பு பிஞ்சு போச்சு. இதை வச்சு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு ஹேண்ட்பேக்கு பிப்ரவரி மாதம் தானே, அடுத்த டைம் உனக்கு வாங்கி தரேன் பிப்ரவரி லாஸ்ட்டாக லவ்வர்ஸ் டே எதுவுமே வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி அதனாலதான் இது கூட எனக்கு தெரியல. பிப்ரவரி லவ்வர்ஸ் டே தான் வாங்கி தரேன்னு சொன்னீங்களா?
நான் அதை மறந்துட்டேன். நீ லவ்வர் சேஞ்ச் தாண்டி ஞாபகம் வருது.
இங்கேயா ஸ்க்ரீன் இது என்னது ஒன்னா?
இங்கே ஒன்று தான் அமரன் படம் பார்த்த இடம் தான்.
ஓகே, இங்கே தான் அமரன் படமும் உள்ளதான் வந்து பார்த்தோம். அதே தேட்டருக்குள்ள இப்போ வந்திருக்கோம். ஓகே, வாங்க காட்டுறேன், வாங்க காட்டுறேன்.
இங்கிட்டு திரும்பி முன்னாடி
இது வந்து ஒரு ஸ்டெப்பு மாதிரி வருது, மேலே ஏறி வரோம். செம்ம பேச ஆள்லாம் இருப்பாங்க.
ஜாலியாக இருக்கா?
ஓகே, இதுதான் பார்த்துக்கோங்க அந்த ஸ்க்ரீனு.
ஆள்லாம் இருக்காங்க. ஓகே, உள்ளே வந்துட்டோம். நாங்கள் வந்து படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஓகேவா?
போதும், நான் அவசரம் தெரிஞ்சா பஞ்சாயத்து நான் கிளம்புண்ணா.
ஏன் அமீர், பொழுது விடிஞ்சிருச்சாட்டு இருக்குதா?
ஆனுங்கண்ணா.
பைத்தியக்காரனுங்க எல்லாம் வேலைக்கு போறானுங்க, ஒரே வாகன இரைச்சல்.
டேய் டேய் டேய், ஏன்டா மூடுற? டேய் ஏன்டா மூடுற? நீ ஏன்டா திறக்கிற?
நவீன, என்ன காலகாத்தால வந்துருக்கிற?
ஆ? இந்த ஒரு நிமிஷம் என்னடா?
நைட்டு
ம், என்ன போதுமா?
சரியான ஃபன் ஆயிருச்சு.
கம்மியாக தானே கம்மியாக தானே வாங்கியிருக்கேன்.
இது கம்மியாடி.
அப்புறம் நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், குழந்தைங்களை ஏன் கூட்டிகிட்டு வரல அந்த ரீசனை சொல்கிறேன் அப்படின்னு. சஞ்சனா கிட்டே இனியன்ட்டையும் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்து நான் அப்பாவும் படத்துக்கு போகிறோம் அப்படின்னு. அப்போ இனியன் சஞ்சனா வரேன்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், நீ வந்து தேட்டரில் படம் பார்க்கணுமா இல்லை அங்கே இருக்க ஸ்நாக்ஸு சாப்பிடணுமான்னு கேட்டேன். அங்கே இருக்கிற ஸ்நாக்ஸு தாம்மா சாப்பிடணும் அப்படின்னு. போன டைம் அமரன் படம் பார்க்கையில இந்த ஒரு டோனட் வாங்கியிருந்தேன். இதில் வந்து எப்படின்னா, இது டோனட்டு தான், உள்ளே வந்து கிரீவி ஒரே சாக்லேட்டாக இருக்கும் பார்த்துக்கோ. அதை வந்து சொல்லியிருந்தேன்னா ஃபீல் பண்ணி, அம்மா எங்கள் ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வந்துருங்கம்மா அப்படி சொன்னாங்க. அப்போ ரெண்டு சாக்லேட் வந்து இது இனியனுக்கு, இது சஞ்சனாக்கு. இதை வந்து என்ன செய்கிறோம், பேக் பண்ணி
இவ ஒருத்தி இவ ஒருத்தி போய் இத்தனையும் கேட்ட உடனே அங்கே பில்லு போடுற காசு சிரிக்கிறாங்க. எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு அவங்க என்ன நினச்சி சிரிச்சிருப்பாங்கன்னு.
பிள்ளைங்களுக்கு சேர்த்து வாங்குறேன்னு தெரியாது, ஆமாம் இவருக்கே தெரியாது. ஸோ இதை ஒரு பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்துக்கோங்க. இது ரெண்டும் சஞ்சனாவுக்கு இனியனுக்கும் வாங்கியிருக்கேன். இது ரெண்டும் எனக்கும் இவருக்கும் ஒன்று ஒன்று. பாப்கார்ன் வந்து இது வந்து ரெகுலர் பாப்கார்ன், இது வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும். ஓகே, அவ்வளோதான். கோக் இது கூல்ட்ரிங்க்ஸ்னால் எதுவும் வாங்கலை.
சினிமாவுக்கு வரேன்னு வந்து ஆயிரம் ரூபாயை முடிச்சு ஒட்டியடி.
ஆயிரரூவா டிக்கெட்டு வந்து, ஆமாம் டிக்கெட் நான் சொல்லலை, என்ட்ரன்ஸ்லேயே சொல்லலை. டிக்கெட் வந்து ஒரு டிக்கெட் வந்து ஒன் நூற்றி தொண்ணூறுரூபா.
சரி இங்கேயே உட்காந்துரு, நான் போயிட்டு வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன்.
ம் எங்கே போறீங்கன்னு தெரியல, சொல்லிட்டு போயிருங்க என்னட்ட.
ஆ நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன்.
போயிட்டு வாங்க.
தேட்டருக்குள்ளே எல்லாருமே படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. இவ படத்தை பார்க்காம அதே பார்த்துட்டு என்னைய போட்டு இப்படி நோண்டுறாப்பா, எல்லாரும் வாங்குறாங்க, நீ மட்டும் வாங்க மாட்டேங்கிற வாங்க மாட்டேங்கிறேன்னு. எனக்கு தெரியல அது எப்படி வாங்குறது அப்படின்னு. சரி இவளா நீயாவது எப்படி வாங்குறதுன்னு பார்த்தா இவளுக்கும் தெரியல. அப்போ என்ன பண்ணுறது?
தெரியல. அதே இந்த ட்ரே கொடுத்தாங்க, நான் கொடுக்கல இவங்ககிட்ட கேட்டேன், இது கொடுக்குறீங்களா திரும்ப நான் இங்கே வந்து ரிட்டர்ன் கொடுக்கணுமா?
இல்லை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடணுமா அதை? ஏண்டி
அவ இல்லை இல்லை நீங்கள் அங்கேயே வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, அங்கேயே வச்சிருவோம். அது ஒரு நம்மளுக்கு ஒரு வேலை இல்லை இல்லை இது கொடுத்துட்டு வந்து கொடுக்குறது. இப்போ கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கணும்னா இந்த இடத்த இப்போ கவர் பண்ணிக்கலாம்.
போய் வாங்கிக்க, போ வாங்கிட்டு வா, போய் வாங்கிட்டு வா.
ம் இல்லை இல்லை வேணாம், எனக்கு பிடிக்காது இந்த கோக் ஐட்டமே பிடிக்காது. இவர் தான் குடிப்பார். வேணா உங்களுக்கு வேணா வாங்கிக்கிறேன்.
எனக்கு வேணாம்.
நாங்கள் வந்து அமரன் படம் பார்க்கையிலையும் ஸ்க்ரீன் ஒன்றில் தான் வந்தோம். பக்கத்துலேயே ஸ்க்ரீன் டூ இருக்கு பாருங்க. உள்ளே வந்து த்ரீ ஃபோர் ஃபைவ் இந்த ஃப்ளோர்லேயே மொத்தம் அஞ்சு ஸ்க்ரீன் இருக்குது. பட் அஞ்சு ஸ்க்ரீனும் குட்டி குட்டி ஸ்க்ரீன் தான். ஆனால் பார்க்க ஓகே சூப்பராக இருக்குது.
நீட்டாக இருக்கும் தேட்டர் பார்க்குறது, நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஐயோ அம்மா சாரிங்க. ஆனால் ஏசியும் போன டைம் அமரன் பார்க்கல எனக்கு சரியான குளிர். இந்த டைம் கொஞ்சம் கூலிங் கம்மியாக தான் இருக்குது. அது வந்து மழை டைமாக இருந்திருக்குமோ.
ஆமாம் சரி வச்சிரு,
ஆனால் இந்த டைம் கொஞ்சம் கூலிங் கம்மி தான். ஓகே, உள்ளே போகலாம்.
கட் பண்ணிடு. ஏய் கீழே விழுந்துடாத ஃபோனை பார்த்துட்டு. ஆ நாமோ படத்தை கூட்டி போச்சு.
ம்
படம் எப்படி இருந்துச்சு?
படம் வேற லெவல் சூப்பராக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்துச்சு.
அப்படியே நான் உங்களையும் என்னையும் நினச்சிக்கிட்டேன், ஃபீல் பண்ணேன்.
ஏன்
அப்படின்னா கடன் இல்லைன்னா நீ எல்லாம் இருந்திருந்தீங்களா சமாளிச்சிருப்பியா?
ஏன் இப்போ என்ன நான் கோடீஸ்வரனாவா இருக்கேன்?
ம்
இப்பவும் அதே கடனில் தாண்டி இருக்கேன்.
அந்த குழந்தை பிறந்ததுக்கு முன்னாடி நீங்க கடன்ல இருந்தீராங்க.
குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இல்லை.
அதுதான் சொல்றேன். எப்படின்னா குடும்பத்தை பார்த்து உண்மையிலேயே அந்த ப டைட்டிலுக்கும் படத்துக்கும் அவ்வளோ ஒரு பொருத்தமா இருந்துச்சு. சில சில படங்கள் வந்து அந்த பேருக்கும் படத்துக்கும் பொருத்தமே இல்லாம இருக்கும். ஆனா இந்த படத்துக்கும் இந்த பேருக்கும் அவ்வளோ பொருத்தமா இருந்துச்சு. செம்ம காமெடி, வேற லெவல் என்ஜாய்மெண்ட், ஜாலியா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. மணிகண்டன் அவர்கள் சூப்பராக நடிச்சிருந்தாப்புல. ஸோ எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. நக்கலிட்டிஸ் டீம், அந்த டீமுமே வந்து சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
ஓகே, ஹாப்பி தானே?
ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகே,
ஹாப்பி இல்லாமல் எப்படி இருக்கும்? செலவு முடிச்சு விட்டியில என்ன இன்னைக்கு கூட்டிகிட்டு போய் ரொம்ப நாளாச்சு ரொம்ப நாளாச்சுன்னு. சரிங்க, ஓகே, படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
அதுவும் ரொம்ப லாங்கில் போய் காந்திபுரம் அங்கங்கன்னு போய் படம் பார்க்கறதுக்கு பக்கத்து ஏரியா நீட்டாக போய் பார்த்தோமா வந்தோமான்ருக்கு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஆ
ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான், பாய்.
டாட்டா பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
அடுத்த படத்தில் மீட்.
குத்தி போடுவேன்.